Chhattisgarh மாநிலத்தில் பதினேழு Maoist-கள் நேற்று சரணடைந்தனர். இவர்களில் ஒன்பது பேர் இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் பரிசு தொகையுடன் தேடப்பட்டவர்கள். இதுகுறித்து பிஜப்பூர் எஸ்பி ஜிதேந்திர குமார் யாதவ் கூறுகையில், பிஜப்பூர் மாவட்டத்தில் சிஆர்பிஎஃப் போலீசாரிடம் சரணடைந்த Maoist-கள் தாங்கள் மாவோயிஸ்ட் இயக்கத்தால் ஏமாற்றப்பட்டதாக தெரிவித்தனர். மாவோயிஸ்ட் சீனியர் தலைவர்கள் அப்பாவி பழங்குடியினரை தவறாக பயன்படுத்தியுள்ளனர். அரசு கொண்டு வந்த உங்கள் நல்ல கிராமம் திட்டம் நக்சல் பாதிப்பு பகுதிகளில் மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றதால் இவர்களை சரணடைய தூண்டியதாக போலீசார் தெரிவித்தனர். சரணடைந்தவர்களில் இருபத்தி ஆறு வயதான தினேஷ் என்பவர் வழக்குகளில் தேடப்பட்டவர். இவரை பற்றி தகவல் தெரிவித்தால் எட்டு லட்சம் ரூபாய் பரிசு தொகை தரப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அவரது மனைவி ஜோதி பற்றி தகவல் தெரிவித்தால் ஐந்து லட்சம் ரூபாய் பரிசு தரப்படும் என அறிவிப்பு வைக்கப்பட்டிருந்தது. மேலும் ஆறு மாவோயிஸ்டுகளுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் பரிசு அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த ஆண்டில் இதுவரை அறுபத்தி ஐந்து Maoist-கள் சரணடைந்துள்ளனர். கடந்த ஆண்டு எழுநூற்று தொன்னூற்றி இரண்டு பேர் சரணடைந்தனர். பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகள் மற்றும் அரசின் மறுவாழ்வு திட்டங்களால் Maoist-கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப தயாராகியுள்ளனர். சரணடைந்தவர்களுக்கு தலா இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் நிதி உதவியுடன் மறுவாழ்வு திட்டத்தின் கீழ் வசதிகள் வழங்கப்பட உள்ளன. பிஜப்பூர் மாவட்ட போலீஸ் மற்றும் சிஆர்பிஎஃப் இணைந்து மாவோயிஸ்ட் இயக்கத்தை ஒழிக்க பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன.